ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னு தேவைன்ட்டு பார்த்துருங்க. சிக்கன், பட்டை வகைகள், அப்புறம் மசாலா, சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தக்காளி, பட்டை வகைகள், அப்புறம் வந்து Kashmiri chilli powder, chicken powder, ஜீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கோங்க ஃப்ளேவருக்காண்டி. அப்புறம் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து வதங்கின உடனே பட்டை வகைகளை சேர்த்துக்கோங்க. பட்டை வகையை சேர்த்துட்டு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் அது வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சிக்கன் வறுவல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம மிளகை நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. நுணுக்கின மிளகை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் கலந்து ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.